Friends, welcome to my channel. Varisu serial September 24க்கான episode preview தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழியாக தமிழரசியை வந்து சிபியை வந்து ஜனாமல் வந்து காப்பாற்றிடுறாங்க. சிபி வந்து ரொம்பவே வந்து மனசு கஷ்டத்தில் இருக்கார். நமக்காக தான் வந்து தமிழரசி வந்து இது மாதிரி ஒரு இதாகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார். தமிழரசியை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோடனே வந்து தமிழரசியோடய வந்து ஜனாமல் வந்து அவங்க ரூம்லேயே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நைட்டெல்லாம். அப்போ அவங்க அம்மா வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் தூங்குனதுக்கு அப்புறம் வந்து ரெண்டு பேரையும் வந்து பார்க்குறாங்க. பார்த்து, இவ்வளோ பாசமாக இருக்கியேம்மா நீ உன் பேத்தி மேலே, ஆனால் உண்மையிலே இவ தான் உன் பேத்தி, என் பொண்ணு தான்னு தெரிஞ்சால் நீ வந்து என்னை மன்னிப்பியா, இல்லை வந்து எங்களை வெறுத்து ஒதுக்கிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை என்ன பண்ண போகிறேன்ட்டு. ஆனால் வந்து நீ என்னை என்றைக்கு தான் மன்னிக்க போகிறமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தமிழரசியோட அம்மா வந்து ரொம்பவே வந்து அழுவுறாங்க வந்து. ஆனால் வந்து தமிழரசி மேலே வந்து ரொம்பவே பாசமாக இருக்காங்க ஜனகாம்பாள். அவங்களுக்கு இப்படி ஆனது வந்து அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நீ என் குடும்பத்துக்காக வந்து எது வேணால் செய்கிற, நீ எவ்வளோ கஷ்டத்தை தான் படுவ தமிழரசி, நான் உனக்கு என்ன தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் ஒரு பக்கம் வந்து தமிழரசி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து உண்மையிலேயே வந்து தமிழரசி தான் வந்து அவங்க பொண்ணோட பொண்ணு அப்படிங்கிறது தெரிஞ்சால் வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரியல. இதில் வேறு வந்து சிபியும் லவ் பண்ணுறாரு தமிழரசியை. தமிழரசிக்கும் வந்து சிபி மேலே வந்து லவ் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்களா, இவங்க தான் வந்து அவங்க அத்தை பொண்ணு தான் அப்படின்னு தெரிஞ்சால் என்ன ஆகும் சிபிக்குன்னு தெரியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.